பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி மூன்றில் பதினெட்டாம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு சிறிய உணவகத்தின் உரிமையாளர் ரூ நூறு செலவில் ஒரு குறிப்பிட்ட உணவை தயாரிக்க முடியும். உணவு வகை பட்டியலின் படி அந்த உணவின் விலை எக்ஸ் என நிர்ணயித்தால் அந்நாளில் அவ்வுணவை பெறும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை D of X equal to இருநூறு மைனஸ் எக்ஸ் என்ற சார்பாக அமைகிறது. அந்த உணவை பொறுத்து அவருடைய அன்றைய வருமானம், மொத்த செலவு மற்றும் லாபம் ஆகியவற்றை எக்ஸின் சார்பாக அமைக்கவும் என கேட்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது குறிப்பிட்ட உணவை தயாரிக்க ஆகும் செலவு நூறு என கொடுக்கப்பட்டுள்ளது. அதை எழுதிக்கலாம். சிறிய உணவகத்தில் ரூ நூறு செலவில் உணவு தயாரிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட உணவை தயாரிக்க ஆகும் செலவு, குறிப்பிட்ட உணவை தயாரிக்க ஆகும் செலவானது ரூ நூறு. உணவின் விலை எக்ஸ் என கொடுக்கப்பட்டுள்ளது. உணவின் விலையானது ரூபாய் எக்ஸ் என கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை டி ஆஃப் எக்ஸிற்கான சமன்பாடு வாடிக்கை வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை D of X equal to ரூ இருநூறு மைனஸ் எக்ஸ். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை இருநூறு மைனஸ் எக்ஸ் என கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்த வருமானம் கணக்கிடுறோம். மொத்த வருமானம் கணக்கிடுறோம் அப்படின்னா வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் உணவின் விலையையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மொத்த வருமானம் என்னன்னு கிடைச்சிரும். மொத்த வருமான மதிப்பு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை இருநூறு மைனஸ் எக்ஸு பெருக்கல் உணவின் விலையானது ரூ எக்ஸு. இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிக்கிட்டோம்னா ரூபாய் இருநூறு மைனஸ் எக்ஸு பெருக்கல் எக்ஸு. அடுத்து மொத்த செலவு. மொத்த செலவு எனும் பொழுது வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை, உணவு தயாரிக்க ஆகக்கூடிய ஒரு குறிப்பிட்ட உணவு தயாரிக்க ஆகும் செலவானது ரூபாய் நூறு. இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ரூபாய் இருநூறு மைனஸ் எக்ஸு பெருக்கல் நூறு. லாபம் கணக்கிட வேண்டியது என்ன வினாவில் லாபம் லாபம் ஆகியவற்றை எக்ஸின் சார்பாக அமைக்கவும்னு கேட்டிருக்கிறாங்க. மொத்த வருமானத்திலிருந்து செலவை கழிச்சிட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடியது லாப மதிப்பாக இருக்கும். எனவே லாபமானது வருமானம் மைனஸ் செலவு, வருமானம் மைனஸ் செலவு. வருமானமானது இருநூறு மைனஸ் எக்ஸு பெருக்கல் எக்ஸு. செலவு என்பது இருநூறு மைனஸ் எக்ஸு பெருக்கல் நூறு. இரண்டுலையும் நமக்கு பொதுவாக இருக்கக்கூடிய மதிப்பு ரூபாய் இருநூறு மைனஸ் எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். இப்போ மீதி இருக்கக்கூடியது ஃபஸ்ட்டு ஒன்றில் எக்ஸு மீதி இருக்குது, ரெண்டாவது ஒன்றில் நூறுங்கிறது மீதி இருக்குது, இடையில மைனஸ் குறி இருக்குது. எனவே லாப மதிப்பு தேர்ஃபோர் லாபம் லாபத்திற்கான எக்ஸ் சார்ந்த சமன்பாடானது இரநூறு மைனஸ் எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் மைனஸ் நூறு ஆகும். Thank you.